கோவையை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கும் விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குரு தண்டபாணி. வணக்கம் குரு தண்டபாணி, தற்போது ஆட்சியர் அலுவலகத்தில் என்ன நடைபெற்றிருக்கிற இருக்கிறது? வெடிகுண்டு நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனரா? முழு விவரங்கள்.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு இன்று வந்து இமெயிலின் மூலம் வந்து ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்து வந்துள்ளது. இதனையடுத்து அங்கு வந்து ஒரு நான்கு தனி குழுக்கள் வந்து அனுப்பப்பட்டு மோப்பநாயின் உதவியுடன் மாவட்ட ஆட்சி ஆட்சித் தலைவர் அறைகள் மற்றும் பல்வேறு அறைகள், அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியர் வளாகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்து நான்கு குழுக்களும் வந்து தனித்தனியாக பிரிந்து தீவிரமாக அந்த வெடிகுண்டு வந்து இருக்கிறதா என்ற சோதனையை வந்து செய்து வருகிறார்கள். இந்த தற்போது வந்து இந்த பல் பல்வேறு இடங்களில் வந்து இந்த குழுவினர் தேடியும் வந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது வெறும் வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து உள்ளது என்று வந்துள்ளது வந்து என்பது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வந்து இந்த தற்போது வரை தீவிரமாக இந்த வெடிகுண்டு நிபுணர்கள் மாவட்ட ஆட்சியர் வளாகம் உள்ளிட்ட பல்வேறு அறைகளில் வந்து சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.